கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம அவதூற கையில எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆளை முன்னாடி இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும் எடுத்த போட்டோவை டாஸ்மாக்கு முன்னாடி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க பாருங்கன்னு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தியேட்டர்ல திமுக ஆதரவு யூடியூபர்ஸோட சேர்ந்து இங்க பாருங்க சாட்டையும் இடும்பாவனம் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் கூட்டுன்னு அறுத பழசான புகைப்படம் அதை கொண்டு வந்து இப்ப பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது என்னது காந்தி செத்துட்டாரா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இதுக்கான விளக்கத்தையும் இடும்பாவனம் கார்த்திக் வெளியிட்டு இருக்கிறாரு.
கூசா முனுசாமி வீரப்பன் ஐயா வீரப்பன் குறித்தான ஆவணப்பட தொடர் அந்த திரையிடலுக்கு வந்து கூப்பிட்டாங்க. அண்ணன் துரைமுருகனையும் என்னையும் கூப்பிட்டாங்க. அப்ப நீங்க அந்த இருக்கையில போய் உட்காருங்க அப்படின்னு கையா கட்டுறாங்க. அங்க உட்கார போனா இந்த திமுக ஆதரவு யூடியூபர்ஸ் எங்களுக்கு வந்து அங்க போய் உட்காரத்துல வந்து ஒரு அசௌகரியம், உட்கார பிடிக்கல. ஆனா நாம நகர்ந்து போயிட்டோம்னா ஏதோ பயந்துகிட்டு போயிட்டது போல ஒரு தோற்றம் வந்துக்கிறதால சரி பரவாயில்ல சகிச்சுட்டு உட்காந்துருவோம் அப்படின்ட்டு சகிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டோம். அரசியலடா என்னைக்கு நீங்க விளங்கவே மாட்டேங்கிற. எதுக்கு இவ்வளவு கதற, எதுக்கு இவ்வளவு பதற, எதுக்கு? ஏன்னா அவ்வளவு அடி வாங்குற. தமிழக வெற்றி கழகமா தற்குறிகள் வெற்றி கழகமான்னு தெரியல.